Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Coach-க்கு தெரியாமல் நழுவிய மாணவர்கள் கடலில் குதித்தது ஏன்? அதிர வைக்கும் வேளாங்கண்ணி சம்பவம். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாநில அளவிலான சிலம்ப போட்டி நடைபெற்றது. அதில் பங்கு பெறுவதற்காக திண்டுக்கல்லில் இருந்து நாற்பத்தி ஐந்து மாணவ மாணவியரை விளையாட்டு ஆசிரியர் அழைத்து வந்துள்ளனர். இந்நிலையில் மதியம் போட்டியை முடித்துவிட்டு பதிமூன்று மாணவர்கள் வேளாங்கண்ணி சுற்றுலா தலத்தை சுற்றி பார்ப்பதற்காக சென்றுள்ளனர். அப்போது மாணவர்கள் கடலில் குளித்துள்ளனர். இது அனைத்தும் பயிற்சியாளருக்கு தெரியாமல் நடந்ததாக சொல்லப்படுகிறது. மாணவர்கள் கடலில் குளித்த நிலையில் திடீரென எழுந்த ராட்சச அலையில் சிக்கி மூன்று மாணவர்கள் கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டனர். இந்த நிலையில் பேரூராட்சி கடல் மீட்பு குழுவினர் மற்றும் இளைஞர்கள் கடல் அலையில் சிக்கிய ஒரு சிறுவனை மீட்டு நாகை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதில் கடல் அலையில் அடித்து செல்லப்பட்ட திண்டுக்கல் மாவட்டம் சிலுக்குவார்பட்டி தனியார் மெட்ரிக் ஹையர் செகண்டரி பள்ளியில் ஆறாம் வகுப்பு பயின்று வந்த மாணவர் இறந்த நிலையில் கரையொதுங்கினார். மேலும் காணாமல் போன ஒரு மாணவனை தேடும் பணியில் ஈடுபட்டிருந்த போது கன்னிக்கோவில் அருகே பதிமூன்று வயதான வீரமலை என்ற மாணவனும் இறந்த நிலையில் கரை ஒதுங்கியுள்ளார். பின்னர் இரு மாணவர்கள் உடலையும் மீட்டு உடற்கூராய்விற்காக நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். இது குறித்து வேளாங்கண்ணி போலீசார் வழக்கு பதிவு செய்து விளையாட்டு ஆசிரியரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிலம்ப போட்டியில் பங்கேற்க வருகை தந்த நிலக்கோட்டையைச் சேர்ந்த பதினொன்று மற்றும் பதிமூன்று வயதுடைய இரண்டு மாணவர்கள் கடலில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் அவர்களது பெற்றோர்களை கடுமையான வேதனையில் ஆழ்த்தியுள்ளது.
சிலம்ப போட்டி.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.